உன்னை யார் உள்ள விட்டது? மணிரத்னத்தை அசிங்கப்படுத்தினாரா இளையராஜா? பிரபலம் சொன்ன பகீர் தகவல். இசைஞானி இளையராஜா தமிழ் சினிமாவோட இசையை மாத்தி அமைச்சவரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் கன்னியாகுமரி மீனவங்கள்ல இருந்து வரப்புல இருக்கக்கூடிய விவசாயி வரைக்கும் எல்லாருமே இசைக்காக வாய் திறந்தாங்க. எத்தனையோ இசையமைப்பாளர்கள் இனி வந்தாலும் அவர் போட்ட பாதையில தான் பயணிக்கணும் அப்படிங்கிற நிலை இருக்கு. இந்த சூழல்ல பத்திரிகையாளர் செய்யாறு பாலு இளையராஜா பத்தி பேசியிருக்கக்கூடிய விஷயம் சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆயிருக்கு. தமிழ் சினிமாவோட இசையை மாத்துனவங்கள்ல முதன்மையானவர் இளையராஜா. மேடை நாடகங்களுக்கு தன்னோட சகோதரர்கள் கூட இசையமைச்சுக்கிட்டு இருந்த இசைஞானி இளையராஜா அன்னக்கிளி படம் மூலமா இசையமைப்பாளரா அறிமுகமானாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது வருஷம் வெளியான அந்த படத்துல இடம்பெற்ற எல்லா பாட்டுமே மெகா ஹிட் ஆச்சு. இன்னும் சொல்ல போனா அந்த படத்தோட இசையை கேட்டதுக்கு அப்புறம் தான் வரப்புல இருக்கிறவங்களோட வாயும் பாட்டுக்காக திறந்துச்சு. அன்னக்கிளி பாட்டோட மெகா ஹிட்டுக்கு பின்னாடி இளையராஜா தவிர்க்கவே முடியாத இசையமைப்பாளரா உருமாறினாரு. ஒரு நாள்ல பத்து படங்களுக்கு இசையமைக்கக்கூடிய அளவுக்கு ரொம்பவே பிஸியா இருந்தாரு. அதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னா அந்த பத்து பட பாட்டும் புதுமையாவும் ரசிகர்களை கவரும்படியும் அமைஞ்சதுதான். அந்த அளவுக்கு இளையராஜா தன்னோட உயிரை கொடுத்து உழைச்சாரு. இளையராஜாவோட இசை இருந்தா போதும் அவங்களோட படம் நிச்சயமா ஹிட் ஆயிரும் அப்படிங்கிற எண்ணமே அப்போதைய இயக்குநர்களுக்கு இருந்துச்சு. இளையராஜாவுக்கு பின்னாடி எத்தனையோ இசையமைப்பாளர்கள் வந்தாலும் இதுவரைக்கும் எந்த இயக்குனருக்கும் இளையராஜா இசை இருந்தா ஹிட் அப்படிங்கிற நம்பிக்கை வேற எந்த இசையமைப்பாளர் மேலையும் இருக்கல அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரைக்கும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைச்சிருக்கக்கூடிய இளையராஜா கடைசியா மாடர்ன் லவ் சென்னை அப்படிங்கிற அந்தாலஜிக்கு மூணு கதைகளுக்கும் வட்டார வழக்கு படத்துக்கும் இசையமைச்சாரு. மாடர்ன் லவ் சென்னை அந்தாலஜிக்கு அவர் அமைச்ச இசை இப்போதைய டூ கே கிட்ஸுகளுக்கும் பிடிச்சு போயிருக்கிறதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம் இளையராஜா எப்பவுமே வற்றாத இசை நதி அப்படிங்கிறத. அடுத்ததா அவரோட இசையமைப்புல விடுதலை படத்தோட ரெண்டாம் பாகம் உருவாயிட்டு வருது. அவரோட பயோபிக்கும் உருவாகுது. இந்த நிலையில மணிரத்னத்தை இளையராஜா அசிங்கப்படுத்தினதா பத்திரிகையாளர் செய்யாறு பாலு தெரிவிச்சிருக்காரு. அவர் கொடுத்த பேட்டி ஒண்ணுல கவிதாலயா நிறுவனத்துக்காக மணிரத்னம் ஒரு படம் செய்யறதா இருந்துச்சு. அதுக்கு இளையராஜா தான் இசை. அவர்கிட்ட கதை சொல்லிட்டு டியூனை வாங்கிட்டு வர சொல்லி பாலச்சந்தர் அனுப்புனாரு. மணிரத்னமும் கதை சொல்றதுக்காக போயிருந்தாரு. அப்போ பிரசாந்த் ஸ்டுடியோவுல இளையராஜா ஸ்டுடியோ இருந்துச்சு. மணிரத்னம் நேரா ஸ்டுடியோக்குள்ள போயிட்டாரு. உடனே இளையராஜாவோ, உன்னை யார் உள்ள விட்டது, வெளியே போ, அந்த மரத்தடியில போய் நில்லு, நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. மணிரத்னமும் மரத்தடியில காத்துக்கிட்டு இருந்தாரு. இது பாலச்சந்தருக்கு தெரிஞ்சிருச்சு. அவர் கோபத்தோட அங்க வந்து மணிரத்னத்தை கார்ல ஏத்திக்கிட்டு போகும்போது இவர் வேணா புதிய ஆளை இறக்குவோம் அப்படின்னு சொல்லிதான் ஏ ஆர் ரகுமான அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சமீப காலமா இளையராஜா பத்தின அதிகமான விஷயங்கள் உலாவிக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் அவரு தன்னோட பாடல்களுக்கு தனக்கு காப்பிரைட்ஸ் வேணும் அப்படின்னும் கூலி படத்துல இடம்பெற்றிருந்த பாட்டுக்கு காப்பிரைட்ஸ் கேட்டு சன் பிக்சர்ஸ்க்கு அவர் நோட்டீஸ் அனுப்பியிருந்ததுனால நிறைய பேரு இளையராஜா பத்தின நிறைய விஷயங்களை தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. அதுல செய்யாறு பாலு தெரிவிச்சிருக்கக்கூடிய இந்த விஷயம் ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு.